குறிப்பாக நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பல பேருக்கு இந்த விஷயம்தான் புரிய மாட்டேங்குது. அதாவது என்னன்னா, கோயில்னா எல்லாருக்குமே எல்லாருக்குமே செட் ஆகும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும். ஆனால் எல்லா கோயிலுமே எல்லாருக்குமே செட் ஆகுமா அப்படின்னா அது ஆகாது. ஏன்னா ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்குது. ஒவ்வொருடைய ஜாதக அமைப்பு படி ஒவ்வொரு கிரகத்துடைய ஆதிக்கம் படி தான் ஒவ்வொரு கோயிலும் இருக்கு. ஸோ அப்போ சில பேருக்கு சில இடம் நல்லா சூட் ஆகும், அதே கோயில் சில பேருக்கு சூட் ஆகாது. இதுதான் அதோட யதார்த்தம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக சில வீடியோஸு இந்தந்த கோயிலுக்கு யார் போகணும் யார் போகக்கூடாது அப்படின்ற மாதிரியும் வீடியோஸ் போட்டிருந்தேன். அதுலேயும் வந்து பல பேருக்கு மன அதிருப்தி. அல்ல சில பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க, கோயிலெல்லாம் இப்படி பிரிக்கக்கூடாது, கோயில் எல்லாரும் போகலாம், இப்படியெல்லாம் வீடியோ போடாதீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. ரைட். ஸோ இப்போ உண்மையை சொன்னால் அதை புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் வேணும் பார்க்குற எல்லாருக்கும். இந்த பக்குவம் இருக்கா அப்படின்னா அது அந்த லெவலுக்கு இல்லை எல்லாருக்கும். ஸோ அதனால் நான் அந்த வீடியோஸ் இனிமேட்டு போடுறத நிப்பாட்டிட்டேன். இந்தந்த கோயிலுக்கு எந்தெந்த ராசி எந்தெந்த லக்னக்காரங்க போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சீரியஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். சில கோயில் தான் போட்டிருந்தேன், இந்த திருநள்ளாறு, திருப்பதி, இந்த மாதிரி சில கோயில் போட்டிருந்தேன். இன்னும் நிறைய கோயில் லிஸ்ட் எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாருக்கும் எந்தெந்த ராசி போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அது தெளிவாக போடலாம் அப்படின்னு நினச்சாச்சுன்னா அதுலேயே வந்து சில பேருக்கு அதிருப்தி நிறைய இருக்கிறதுனால அது வேண்டான்னு விட்டுட்டேன்.